நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் பாஜக என்கிற பாசி சக்தியை வீழ்த்துவதற்கு இந்தியா கூட்டணி மகத்தான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது பல மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் உட்பட பல மாநிலங்களில் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடைபெற்று உடன்பாடு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் கடந்த காலத்திலே இணைந்து செயல்பட்டு பாஜகவையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் முழுமையாக நாங்கள் முறியடித்திருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிலே ஒரே ஒரு தொகுதியிலே மட்டும் அந்த கூட்டணி வெற்றி பெற்றது இருபத்தி நாலாவது ஆண்டு நடைபெறுகிற இந்த ஆண்டு நடைபெறுகிற மக்களவை தொகுதி மக்களவை தேர்தலில் பாஜகவோ அதனுடைய ஆதரவு கட்சிகளோ அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் நாற்பது தொகுதிகளிலும் பழுதோல்வி அடைவார்கள் என்பது மட்டுமல்ல எல்லா தொகுதிகளிலும் அவர் டெபாசிட் இழக்க செய்கிற பணியினை திமுக தலைமையில் இருக்கிற மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் மேற்கொள்ளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதற்கான பணியை மேற்கொண்டிருக்கிறது இந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழக பொருளாளர் அவர்களுடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழுவோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் சம்பத் தலைமையில் அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழு கடந்த இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது அந்த பேச்சுவார்த்தையிலே நாங்கள் பல தொகுதி தொகுதி எண்ணிக்கை அதிகமாக வற்புறுத்தினோம் ஏற்கனவே இரண்டு இடங்களிலே போட்டியிட்டு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிற அந்த சூழ்நிலையில் கூடுதலான இடங்களை வேண்டும் என்று கேட்டிருந்தோம் ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கிற இந்த சூழ்நிலையில் வேறு சில கட்சிகளும் வரவேண்டிய சூழ்நிலையில் இருக்கிற எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்கிற அடிப்படையில் இரண்டு தொகுதிகள் ஒதுக்குவது என்று தீர்மானிக்கப்பட்டு இன்று கா இன்று இப்போது அந்த உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டது நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று இருபத்தொம்போது ரெண்டு இருபத்தி நாலு தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவது என தீர்மானிக்கப்பட்டது என்கிற உடன்பாடு எட்டப்பட்டது இந்த உடன்பாட்டிலே திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு மு ஸ்டாலின் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அவருடைய செயலாளருக்கிற முறையில் நானும் கையெழுத்திட்டிருக்கிறோம் இது அடுத்து அடுத்து பல கட்சிகளோடு இந்த உடன்பாடு ஏற்பட்ட பிறகு எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்கிற பங்கீடு பிறகு பேசி முடிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இல்ல அதாவது ஏற்கனவே இருக்கிற ஒன்னு ரெண்டு கட்சிகள் சிலர் வெளியே போயிருக்காங்க சிலர் புதிய வராங்க சில தொகுதிகளை மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு இந்த ஐந்தாண்டு கால அனுபவத்தில் அவ்வளவு கேட்டிருக்காங்க எங்களை பொறுத்தவரை நாங்க ஏற்கனவே இருக்கிற இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று இருக்கிற தொகுதிகளை நாங்க வற்புறுத்தி கேட்டிருக்கிறோம் இல்ல இல்ல அதை பத்தி இன்னும் பேசவே இல்லை அடுத்த எல்லா கட்சிகளோடும் பேசுகிற போது இதையும் பேசி முடிக்கலாம் ஏன்னா ஒரே தொகுதி வேறு சில கட்சிகள் கேட்கிறாங்க அப்போ அது சம்பந்தமா அவங்களோட பேசிக்கிட்டு தானே முடிவு பண்ண முடியும் இல்ல இல்ல எல்லா எல்லா இதர கட்சிகள் வைத்திருக்கிற தொகுதிகளையும் கூட பல கட்சிகள் கேட்கறாங்க அது வேணும் இது வேணும் மாத்தி மாத்தி கேட்கறாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில பின்னாடி எல்லாரையும் கலந்து இதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் வராது எங்களை இப்போ நாங்க அது எங்களை எங்க எங்க தொகுதிகளை மாத்துவாங்கிற பிரச்சனை இல்லை வேறு சில தொகுதிகளை மாற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால எல்லாத்தையும் நிறுத்தி வைக்க வேண்டியிருக்கோம்

இல்லைங்க நாங்கள் ஏற்கனவே நிறைய எல்லாம் கேட்கல ஏற்கனவே இருந்த இரண்டோட இன்னொன்று இன்னொன்று கூடுதலாக கேட்டோம் மூணு தொகுதிகள் இந்த வாட்டி வேணும் கேட்கறது நியாயமா இருக்கணும் இல்லை ஏன்னா வேறு பல கட்சியெல்லாம் இருக்குல்ல நாங்களும் திமுக மட்டும் தான் அதிகமாக கேட்கலாம் பல கட்சிகள் இருக்கிற போது நாங்கள் மட்டும் யாருக்கு எது கொடுத்தாலும் பரவாயில்ல நாங்கள் மட்டும் பத்து தொகுதி கொடுக்கோம் எங்களுக்கு ரெண்டு தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் நாற்பது தொகுதிகளும் எங்கள் தொகுதி என்ற அடிப்படையில் நாங்கள் பணியாற்றுவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்